என் பேர் லக்ஷ்மி நாராயணன். நம்ம வயற்காடு இயற்கை அங்காடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அட்சய தேதி அன்னைக்கு ஆரம்பித்தோம். இது ஆரம்பித்த நோக்கம் என்னென்னா, நம்ம பாரம்பரிய உணவுகளை விட்டதுனால பல்வேறு பிரச்சனைகள் நாங்களும் சந்திக்க வேண்டியச்சு. அப்போ எனக்கு சிறு வயசில் நம்மாழ்வார் ஐயா கூட பயணித்து பழக்கிறதுனாலையும், காட்டுயானை கரிகாலன் ஐயா, நெல் ஜெயராமன் ஐயா அவங்க கூட பயணிச்சதுனால அது மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணால் என்ன, அப்படி தெரிஞ்சுக்கிட்டா என்னன்னு சொல்லி நாங்கள் அந்த மாதிரி உணவு முறையில் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்தி பார்த்தேன். மருத்துவமனைகளால் தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முடிஞ்சுச்சு. சரி, இதே நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணலான்ட்டு பொள்ளாச்சியில் ஒரு ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆரம்பித்தோம். இந்த நம்ம வயற்காடு ஏன் பேர், அது என்ன காரணம்னா, நம்ம வயற்காடு நம்ம தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்துலையோ இல்லை பக்கத்து தோட்டத்துலையோ உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் விளைவிச்சோம்னா நம்ம எப்படி நம்ம நம்பிக்கையாக நம்ம சாப்பிட்லாமோ அதே மாதிரி மக்களுக்கு எல்லாத்துக்கும் குடி குடி எல்லாம் எல்லா எல்லாம் பயன்படுத்த முடியாது. அதனால நிறைய பேர் கடையில் தான் வாங்கி மற்ற விஷயங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் நம்ம நம்ம கடையோட நோக்கமே மரபணு மாற்றப்படாத உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தாத இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை வந்து எல்லா வீட்டுக்கும் கொண்டு சேர்க்கணும், அதான் எங்களோட நோக்கம். அதனால நாங்கள் எங்கள் தோட்டத்தில் கொஞ்சம் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்களை கிடைக்காத வெளியே கொஞ்சம் வாங்கி இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகள்கிட்டையும் நாங்கள் எல்லாம் ஒருங்க ஆர்கனைஸ் பண்ணி இந்த நம்ம வயற்காடு இயற்கை அங்காடியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இதை உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையையும் உங்கள் குழந்தைகளை ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளா உருவாக்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் இருக்க எந்த பொருளையுமே மரபணு மாற்றப்பட்டதோ உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தணும் பண்ணுறதில்ல. ஏன் ஏன் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, சமுதாயத்தில் இது என்னன்னு தெரியல. மரபணு மாற்றப்பட்டதுன்னா என்ன, படாதுன்னா என்னன்னு தெரியல. உரம்பூச்சி பயன்படுத்துறது சர்வசாதாரண சொல்ல கிராமத்திலேயே வந்து எங்கிட்ட கேட்குறவங்களே எப்படி உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் எப்படி இதை விளைவிக்க முடியும்னு கேட்குறாங்க. ஏன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தானே விளைவிச்சோம். இப்போ ஏன் சந்தேகம் மக்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல, ஆச்சரியமா இருக்கு. அதனால நீங்க அதெல்லாம் தவிர்த்துட்டு இயற்கையானது, உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தாது, உங்களால் ரொம்ப வந்து அதிகப்படியான விலை இருக்காது. ஏன்னா மக்கள் எல்லாம் பயன்படுத்துகிற விலையெல்லாம் பயன்படுத்துங்கிறதுக்காண்டி எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தரமான பொருளை தரமாக கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக நாங்கள் ஆயில் வந்து எங்கள் சொந்தமாக உற்பத்தி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். மரச்செக்கில் வந்து பண்ணுறோம். அதில் வந்து ஒரு ஒம்பது வகையான ஆயில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் எதுவுமே மூலப்பொருளும் இயற்கையானது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மரச்செக்கு எண்ணெய்னு எல்லா ஊர்லேயும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் குறை சொல்லல, எல்லா அதில் என்னன்னா முக்கியமான மரச்செக்கு எண்ணெயில் முக்கியமான நியூட்ரிஷன் வேல்யூ அப்படி இருக்கும். இந்த ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு அதோட வேல்யூ குறைஞ்சிரும்ல, அதெல்லாம் இருக்க அந்த அது வந்து அப்படியே உயிர்த்தன்மையாக இருக்கும். ஆனால் அதில் பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருள் வந்து மரபணு மாற்றப்பட்டதாகவோ உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தினதாகவோ இருக்கும் பொழுது அது வந்து அந்த எண்ணெயோட தன்மை வந்து நம்ம அப்படியே கிடைக்காதுல்ல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களோட குறிக்கோள் நோக்கமே எண்ணெயிலையும் முழுக்க முழுக்க இயற்கை, அதாவது நான் எள்ளு நல்லெண்ணெய்னா நாட்டு எள்ளு, ஹைப்ரிட் பயன் ஹைப்ரிட் இல்லாத நாட்டு எள்ளு, அது உரம்பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறை விளைவிக்கப்பட்ட எள்ளு.
பனங்கருப்பட்டி போட்டு தான் பயன்படுத்துகிறோம். கடலை எண்ணெய்க்கு நாட்டு கடலைப்பருப்பு தான் பயன்படுத்துகிறோம். தேங்காய் எண்ணெய்க்கு இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட தேங்காய், சல்பர் பயன்படுத்தாததான் கொப்பரை தான் பயன்படுத்துகிறோம். அது மாதிரி சூரியகாந்தி எண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்கெண்ணெய் எல்லா எண்ணெயுமே நம்மள்ட்ட இருக்குது. அது மாதிரி பாரம்பரிய அரிசி நூறு வகையான அரிசி வச்சிருந்தோம் கடை ஆரம்பிச்ச புதுசில். இப்போ கொஞ்சம் அந்த இதில் ஒரு பகுதியை வச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ண முடியல, அதை நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால இப்போ கேட்டால் அவங்கள எல்லா அரிசியும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி தர முடியும். தமிழ்நாட்டிலே முத முதல்ல நூறு வகையான பாரம்பரிய அரிசி வச்சு நம்ம நம்ம கடை ஆரம்பிச்சு நம்ம பண்ணோம். இப்போ ஓரளவு இருக்குது. அது மாதிரி சிறுதானியங்கள் இருக்குது. அதாவது பாரம்பரியமாக முறை விளைவிக்கப்பட்ட மண்ணில், அதாவது துவரம் பருப்பு, பாசி பருப்பு எல்லாம் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பருப்பு ரகங்கள் இருக்குது. அது மாதிரி சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாமே இருக்குது. முக்கியமாக நாட்டு மாட்டு நெய், தேன் இதெல்லாம் சுத்தமாக கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா கொடுக்குற நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து உங்களுக்கு வீட்டு ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு, ஏன்னா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, வைத்தியத்தின் கொடுப்பதை விட வாணிகனுக்கு கொடுப்பது மேல்னு. அது மட்டும் இல்லை, வாணிகம் மாதிரியும் இல்லாமல் நம்ம ஒரு ஆத்மார்த்தமாக வந்து இதை முடிஞ்சளவு பண்ண நினச்சி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. ஜெய்குரு.